Alamati Habibu, Alamati Habibu.
ரொம்ப கிரிஞ்சாக இருக்கும். போய் ஒரு ஷேக் ட்ரெஸ் ஒன்று வாங்கிடுவோம் நம்ம. ஆமாம்,
கிளாஸ் எம்டியாக இருக்கு.
இல்லை இல்லைங்க, நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. வந்து உள்ளே வந்து இறங்கியாச்சு, fun பண்ணுறோம்.
fun பண்ணுறோம் கண்டிப்பாக.
வணக்கம் மக்களே, வணக்கம். ஒரு இன்டர்நேஷ்னல் டூர் கிளம்பியாச்சு. யாரை கேட்டாலும் Dubai போகிறோம், Dubai போகிறோம், Dubai போகிறோம்னாங்க. சரி, நாமளும் Dubai போயிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு ஏற்கனவே Dubai போயிருக்கோம். போன டக்குன்னு போய் டக்குன்னு இறங்கி வந்தாச்சு. இந்த மாதிரி ஒரு 2-3 நாள் இருந்துட்டு வருவோம் அப்படின்றதுக்காக போயிருக்கோம். இப்போ சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் இருக்கோம். சரி, Dubai பயணத்துக்காக எமிரேட் ஃப்ளைட்ஸு காத்துக்கிட்டு இருக்கு நமக்காக. சரி, இந்த பயணம் எப்படி இருக்கும், ஏதாக இருக்கும், அதை தாண்டி ஒரு புது அனுபவம் தான். ஒரு வெளிநாடு சுற்றுலா அப்படின்றது வந்து எல்லாருக்கும் ஒரு பெரும் கனவு. அந்த கனவு இப்போது ரொம்ப சாத்தியமாகப்பட்டுச்சு நிறைய பேருக்கு வந்து. ஏன்னா நிறைய ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுற மக்கள் அதிகமாகிட்டாங்க. ஒரு புள்ளி ஒரு டொமஸ்டிக்லேயும் சரி, இன்டர்நேஷ்னலும் சரி, அந்தளவுக்கு விமான போக்குவரத்து இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாகிடுச்சு. சரி, நாமளும் Dubai க்கு போயிட்டு வருவோமே, ஆமாம், அங்கே என்ன தான் நடக்குதுன்னு பார்த்துட்டு வருவோம் அப்படின்றதுக்காக தான் வந்து Dubai பயணத்தை தொடர்ந்து இருக்கிறோம்.
சார் நீங்கள் எங்கே சார் இங்கே?
சைமன், நீங்கள் பேச்சு குரல் கேட்டது வந்து அதனால தான் ஓரமாக நின்றுட்டேன். என்னடா சைமன் குரலாக இருக்குது அப்படின்னு.
சார் நம்ம எப்பயுமே போகிற மாதிரி சிங்கப்பூர், மலேசியா அப்படி கிளம்பலாம்னு நினச்சோம்.
எங்கே கிளம்பிட்டு இருக்கீங்க?
பட்டு அங்கெல்லாம் நம்மளை யாரும் கூப்பிடல. அதனால் Dubai போகலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்குது.
ஏன்னா நாம் ஷூட் எடுக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வடபழனி கமலா தேட்ரு.
ஆமாம், அப்படி தான் சார் இருக்குது.
ஆமாம்,
என்ன பண்ணுறது?
நீங்களும் Dubai க்கு ஜாயின் பண்ணிட்டீங்க வலுது.
ஆமாம் சார், உங்கள் கூட சேர்ந்து அப்படியே நானும் உங்களோட இதில் நானும் அப்படியே Dubai யை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நம்ம கோபி சுதாகர் சொல்கிற மாதிரி அபிபி கம் டு Dubai அப்படின்ற மாதிரி கிளம்பியாச்சு. எப்படி சார் Dubai போயிட்டு என்ன பண்ண போகிறோம்? நீங்கள் ஏதாவது ஐடியா வச்சுருக்கீங்களா?
ஆனால் ரொம்ப கிரிஞ்சாக இருக்கும். போய் ஒரு ஷேக் ட்ரெஸ் ஒன்று வாங்கிடுவோம் நம்ம. ஆமாம், வாங்கி அதை போட்டு போகும்போது வேலையாக வந்து. ஆமாம்,
கண்டிப்பாக சார், ஷேக் ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு நம்ம போய் துபாய்க்காரங்களுக்கே டஃப் கொடுக்குறோம், fun பண்ணுறோம் கண்டிப்பாக.
fun பண்ணுறோம்.
ஃபைன், கிளம்பியாச்சு, ஏறி உக்காந்தாச்சு.
ஓகே சைமன், ஒரு வழியாக உக்காந்தாச்சு எமிரேட் ஃப்ளைட்டில்.
இதை கொண்டு வராங்க இல்லையா?
ஒரு 10 மினிட்ஸில் எடுத்துருவாங்க.
ஆமாம் சார், ஃப்ளைட்டு பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருக்குது சார்.
ஆமாம்,
ஏகப்பட்ட பேர் ட்ராவல் பண்ணுறாங்க. எமிரேட்ஸ் வேறு, உள்ளே உக்காந்தாவே அந்த லக்ஸரி ஃபீல் இருக்குது.
கண்டிப்பாக அது ஒரு விண்டோ சீட் வேறு நமக்கு கிடச்சிருச்சு.
உங்களுக்கு வேறு விண்டோ சீட்டு கிடச்சிருச்சு.
வந்து பார்த்தீங்கன்னா இந்த மானிட்டரில் ஃப்ரண்ட் கேமராவில் பிரமாதமாக தெரியுது.
இதுலேயே எமிரேட்ஸில் இந்த ஒரு ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க, ஃப்ரண்ட்டில் என்ன போகுதுன்றதை நம்ம இங்கே உள்ளே உட்காந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், இதில் இன்னும் ரெண்டு கேமராவும் இருக்குது. வந்து ஃப்ரண்ட்லேயும் இருக்குது, டாப் கேமராவும் இருக்குது, ஃப்ரண்ட் கேமரா.
இது கீழே, இது வந்து ஃப்ரண்ட்டு அந்த மாதிரி வச்சுருக்காங்க.
ம், Front camera.
நான் 4 மணி நேரம் ஆகும் போகிறதுக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
பரவாயில்ல, அவங்கவுங்க அமெரிக்கா வந்து 16 மணி நேரம் 18 மணி நேரம் போயிட்டுருக்காங்க. இது கனெக்டிங் ஃப்ளைட்டில் போயிட்டுருக்காங்க. நம்ம இதை ஏறுறோம், ஜக்குன்னு ஏறி ஜிக்குன்னு இறங்க போகிறோம். 4 மணி நேரம் தெரியாது. மேபி வந்து துபாய் பற்றிய கதைகள்லாம் வேறு பேசிகிட்டு இருக்க போகிறோம்.
ஆமாம் சார், இறங்கிட்டு நிறைய பேசுவோம்.
பேசுவோம் இருங்க. கண்டிப்பாக
கண்டிப்பாக சார். என்ன மதியம் என்ன சார் சாப்பிட்றது? பிரியாணியா இல்லை ஏதாவது கொடுப்பாங்களா?
எங்களுக்கு ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
சிக்கன் பிரியாணியா வெஜ் பிரியாணியா தெரில.
இதுவும் லிக்கர் அலோடு உண்டுங்க. இல்லை சும்மா கேட்குறேன் நான்.
தெரியலையா சார்?
ஜப்பானின் கல்யாண ராமன் நினைக்கிறேன் இந்த படம். கவுண்டமணியும் கோவை சரளாவும் ஃப்ளைட்டில் இறங்கி வருவாங்க வந்து ஜப்பானுக்கு. நாங்கள் கூட்டு போகிற கைடு யாருன்னா சித்ரலட்சுமணன் சார். என்னய்யா காலையில் ஃப்ளைட்லேயும் நல்லா போட்டியா அப்படின்னு வருது. ஆமாம், ஏதோ ஒரு பொண்ணு சிவப்பு சிவப்பாக கொடுத்துன்னு இருந்தது, வாங்கி வாங்கி குடிச்சிட்டேன். ஆமாம், இவர்கிட்டயே நீட்டிக்கிட்டு இருந்ததுங்க, அது குடி குடின்னு குடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி அப்பதான் தெரியும் வந்து, ஓ ஃப்ளைட்டில் வந்து சரக்கு கொடுப்பாங்க போல இருக்கு அப்படின்னு. இன்னொரு விஷயம், ஜப்பான் சார் இது துபாய் பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம துபாய் போயிட்டு வந்தோம்னா ஐஃபோன் வாங்கினீங்களா, லேப்டாப் வாங்கினீங்களா, இல்லை வேறு எதனா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வாங்கினீங்களான்னு. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கோம். இந்த துபாய் போகிறது ரொம்ப பெரிய கனவு. யாராவது ஒருத்தர் எங்கேயாவது ஒருத்தர் துபாய் போவாங்க. இப்படி துபாய் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்கள போய் பார்க்கறதுக்கு போவாங்க. என்ன கேட்பாங்க தெரியுங்களா?
இல்லை சார்.
பேரிச்சம்பழம்.
ஆ ஆமாம், பேரிச்சம்பழமும் அது.
என்னன்னா அப்போ உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பேரிச்சம்பழத்துக்கு வந்து திருவிழாவில் விற்பாங்க. அது பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர்ல வண்டியில வச்சு ஒரு காடா விளக்கு பக்கத்துல வச்சுப்பாங்க. இழு இழு இழுன்னு இருக்கும் அந்த பேரிச்சம்பழம். அப்ப திருவிழாவில் விற்கிறது தான் பேரிச்சம்பழம். இப்போ வாங்கி ஒரு பேப்பர்ல மடிச்சு கொடுப்பாங்க. துபாயில என்னன்னா தரமான பேரிச்சம்பழம், கருப்பான பேரிச்சம்பழம், அப்புறம் இம்போர்ட்டட் வந்து அங்கதான் ஒரிஜினல். ஏன்னா பல பேருக்கு என்னன்னா இந்த வளைகுடா நாடு துபாய் மாதிரியான நாடுகள்ல எங்க பார்த்தாலும் இச்ச மரம் இருக்கும் அப்படின்னு நினைப்பு. அப்ப யார் போயிட்டு வந்தாலும் பேரிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தீங்களான்னு தான் கேட்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சர்வசாதாரணமா சென்னையில மற்ற இடங்கள்லயும் அதை தாண்ட பிற விதவிதமான பேரிச்சம்பழங்கள்லாம் வந்து இப்ப கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. பொதுவாக அந்த இது உண்டு துபாயில் மட்டும்.
இப்போ நம்மளும் போயிட்டு ஒரே பேரிச்சம்பழமா வாங்கிட்டு வரோம்.
அது நம்ப மாட்டாங்க. சாலை கிராமத்துல வாங்கிட்டு வந்து அங்க ஒரு கடை இருக்குது, பேரிச்சம்பழ கடை. வித விதமா வாங்கிட்டு வந்து அது மேல ஸ்டிக்கர் வந்து துபாய், ஓமன், இது மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டு
நிறைய பேரிச்சம்பழம் கொடுத்துருப்பீங்க போலயே சார். அந்த மாதிரி
பேரிச்சம்பழம் கொடுக்கறது இல்லைங்க. முதல்ல வந்து உங்க பொண்ணு நம்புமா பாருங்க, அந்த அப்பா டேடி இது எங்க வாங்கின எனக்கு தெரியும் அப்படின்ட்டு கரெக்டா பப்பு கரெக்டா சொல்லிவிடும். ஆமா, நீங்க ஏமாத்தவே முடியாது.
இந்த ஃபீச்சர் பயங்கரமா இருக்குல்ல சார். நமக்கு எப்பயுமே ஃப்ளைட்ல போகும்போது என்ன வெளியே இருக்கு எப்படின்னு தெரியாது.
ஆமா,
இது முன்னாடி எப்படி போகுது, அடியில் எப்படி இருக்கு அப்படின்லாம் பாக்குறதுக்கு இருக்கு. முன்னாடி எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல ஃப்ரண்ட் கேமராவில் எதுவும் தெரியல.
ஏன்னா கீழே தான் நல்லா இருக்கு.
ஆமா, இந்த பாட்டம்ல இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த கேமரா. இது தவிர பார்த்தீங்கன்னா எந்த இது தெரியுங்களா, எந்த எந்த கண்ட்ரி மேலே போயிட்டு இருக்கு அந்த மேப் கூட உண்டுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமா, அந்த டீட்டெயில்ஸ் கூட இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, டீடைல்ஸ் இருக்கு.
இதில் தெரியுது. இது சென்னையிலேருந்து இப்போ தான் கிளம்பியிருக்கோம். அடுத்து பெங்களூரு, மும்பை.
ம்,
அதான் நீங்கள் சொன்ன மாதிரி பெங்களூரு, மும்பை,
பெங்களூர், மும்பை, கராச்சி வழியா துபாய்
துபாய். 15,000 அடியில் பறந்துக்கிட்டு இருக்கோம் சார்.
வந்தாச்சு. லஞ்ச் வந்தாச்சு.
ஆமாம் சார். நான் ஏதோ பெருசு பெருசாக கொடுப்பாங்கன்னு பார்த்தா எல்லாம் பொட்டி பொட்டியாக கொடுத்துருக்குறாங்க.
வெயிட்டிங்கன்னா தலைவாழை இலை போட்ட சோறு போட முடியும். ம்,
ஏதோ தான் கொடுத்துருக்காங்க sir. Orange juice,
orange juice, ஊறுகாய்
ஊறுகாலாம் கொடுத்துருக்காங்க சார்.
இருந்து.
அப்புறம் வந்து சிக்கன் பிரியாணி, ஏதோ ஒரு சாலடு, ஏதோ ஒரு ஐஸ்கிரீம் போல் ஏதோ நட்ஸ் எல்லாம் நட்டி நட்ஸ்ன்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஆக்சுவலாக இங்கே ஒரு இதுவான விஷயம் பாருங்க. மெனு கார்டு வந்து இங்கிலீஷில் இருக்கு. அப்படியே நீங்கள் வந்து தமிழ்லேயும் இருக்கு மெனு கார்டு, அரபிக்லேயும் இருக்குது. எவ்வளோ பெரிய இது பாருங்க. நம்ம டொமஸ்டிக்ல ஹிந்தியை தவிர வேற எதுவும் பேசவே முடியல வந்து. இந்த menu card English, Tamil, Arabic super. எமிரேட்ஸில் வந்து அது துபாய் சர்வீஸில் இப்படி இருக்குது வந்து. நீங்கள் என்ன மெனு கார்டில் வந்து பிரமாதமான தமிழ் எழுதியிருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உருளை ரோஸ்ட்டு, கடுகு சேர்த்த காரசாரமான உருளைக்கிழங்குடன் வேக வைத்த சாதம் மற்றும் பருப்பு பாயா பரிமாறப்படும். பாருங்க, இல்லை அது எவ்வளோ அழகா சாப்பிட்றதுக்கே நமக்கு பிடிக்கிற மாதிரியான ஒரு அருமையான தமிழ்ல எழுதி இது பண்ணியிருக்காங்க. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம் வந்து.
ஆமாம் சார், சிங்கப்பூர் நான் போயிருந்தப்ப கூட அங்கே வந்து எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லையுமே தமிழ்ல எழுதியிருந்தாங்க.
இல்லை, சிங்கப்பூர்ல உங்களுக்கு வந்து ஆட்சி மொழி ஆயிடுச்சு. உங்களுக்கு ஏர்லைன்ஸ்ல அப்படி எதிர்பார்க்க முடியாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எமிரேட்ஸ்ல நிறைய தமிழ்நாட்டுல இருந்து போயிட்டு இருக்காங்க, தமிழ் பேசுறவங்க போயிட்டு இருக்காங்க. அதனால அந்த மெனு கார்டையே வந்து 3 லாங்குவேஜில் மாற்றி போட்டிருக்காங்க வந்து. சந்தோஷமான விஷயம் வந்து.
சார், நான் எனக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஆரஞ்சு ஜூஸ் வாங்கிட்டேன். இப்போ கிளாஸ் எம்டியாக இருக்கு.
இல்லை இல்லைங்க, நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. வந்து நான் வந்து ஸ்ப்ரைட் வாங்க போகிறேன், அதுக்காக தான் வந்து இதை வச்சுருக்கிறேன். உடனே பாருங்க, வந்து பனைமரத்துக்கு நின்று ஆமாம் ஸ்ப்ரைட்டு குடித்தாலும் அதுமாரி எமிரேட் ஃப்ளைட்ஸில் ஏறி ஆரஞ்சு ஜூஸ், இது ஆரஞ்சு ஜூஸ் தானே நம்ப முடியுமா?
ஆரஞ்சு ஜூஸ் தான் சார்,
ஆரஞ்சு ஜூஸ் தானே, இதில் எதுவும் மிக்சிங் எதுவும் இல்லைல்ல?
சிக்கன்லாம் எதுவும் இல்லை சார்.
அப்போ ரைட்டு, நம்புகிறேன் நான், உங்களை நம்புகிறேன். ஆமாம், துபாய் வந்தாச்சு. துபாயோட ஏர்போர்ட்டு பிரம்மாண்டமான ஒரு ஏர்போர்ட்டு. ஏற்கனவே ஒரு முறை வந்திருந்தாலும் மறுபடியும் பார்க்கும்போது ஒரு பிரமிப்பாகவே இருக்குது. ஓகே, உள்ளே வந்து இறங்கியாச்சு. பாலைவனத்து கப்பல் ஒட்டகத்தை போய் மீட் பண்ண வேண்டியதாக இருக்குது. சரி, அடுத்தடுத்து என்ன அப்படின்னு துபாய் ஏர்போர்ட் விட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து பேக் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. நம்ம ஊர் ஏர்போர்ட்லாம் கொஞ்சம் பேக் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இங்கே டக்கு டக்கு டக்குன்னு பேக் எடுத்தாச்சு.
அடுத்தடுத்து வெளியே போயிட்டு நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியல. பார்த்துட்டு ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். வெயில் தான் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், இன்னும் ஏர்போர்ட்டு விட்டு வெளியே போகல, அதுக்குள்ளே வெயில கணிச்சிட்டிங்க நீங்கள்.
அங்கேருந்து வரும்போதே நல்ல ஒரு ஹீட்டு.
ஆமாம் ஆமாம், பாலைவனத்து தேசம் எப்படி இருக்கும், வந்து வெயிலோடு தான் இருக்கும்.
அப்புறம் ஆமாம், ஓகே சார், நம்ம வெளியே போயிட்டு என்ன எப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி போயிட்டு உடனே கொஞ்ச நேரம் கழித்து ஊர் சுற்ற ஆரம்பிக்கலாம்.
Okay okay, right. Okay, Dubai Marriott hotel உள்ளே வந்தாச்சு, ஹோட்டலுக்குள்ளே வந்தாச்சு. பிரம்மாண்டமான ஒரு ஃப்ரண்ட் ஆஃபீஸ்.
சூப்பர், பிரமாதமாக இருக்குது ஹோட்டல் வந்து. அருமையான மிரர். இது முதல்ல இது காமிச்சிருமா? சரி, அப்புறம் வந்து பார்ப்போம்.
பாத்ரூம்
நம்ம வந்து ஒரு கிங் சைஸ் பெட்டு, சும்மா அருமையாக இருக்குது. வியூ பாருங்கள் வந்து சூப்பர் வியூ. என்ன துபாய் வந்து இந்த இது கடலா இல்லது செயற்கையாக உருவாக்குனதா? சான்ஸே இல்லை. ஓ, பிரமாதமான வியூ வந்து எங்கே பார்த்தாலும் பெரிய பெரிய கட்டடம் தான். குறிப்பாக வாங்க பாத்ரூம் பார்க்கணும். பல ஹோட்டலில் அதை பற்றி காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஓகே, குட், அருமையாக இருக்கு.
ஜாலியாக உட்காந்துங்கே
டார்க் ஒரு தடவை ஒருத்தர் ஒரு பத்திரிகையாளர் வந்து பெங்களூருக்கு போயிருந்தோம் யஷ் படத்துக்கு. இந்த டாப்பில் படுத்தவர் தான் அவர். நான் எடுத்து நைட்டு ஃபுல்லாக படுத்துட்டு காலைல தேடி ஏர்போர்ட்டுக்கு தேடினா ஆளே காணோம். வந்து இந்த சுகமான குழியில் படுத்துருக்கிறார் உள்ளே. தண்ணி கிண்ணி அதிகமாக இருந்தால் என்ன ஆயிருக்கும், அவருக்கு தண்ணி அதிகமானது தான் அப்படி படுத்துட்டார், அது வேறு விஷயம். இந்த இதெல்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தோணுது வந்து. உண்மையிலே வந்து பணக்கார நாடு பணக்கார நாடு தான், அதில் எந்த வித பாரபட்சமும் கிடையவே கிடையாது. ஓல்டு துபாய் போல் இருக்குது இந்த படம் வந்து இப்படி தான் இருந்திருக்குது. ஓ சூப்பர். அடுத்து எங்கன்ட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பி போவோம். எப்படி இருக்குது ஹோட்டல்?
சார், பயங்கரமாக இருக்கு.
மேரியட் ஹோட்டல் வந்து
இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி இங்கேருந்து கிளம்புறதுன்னு தெரியல.
உண்மையிலே வந்து இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு இடம் தான் வந்து. சொன்ன மாதிரி
பயங்கரமாக இருக்குது சார்.
வேறு லெவலாக இருக்குது வந்து.
இந்த ரிசப்ஷனே பயங்கரமாக இருக்குது.
ஆமாம்,
அது இல்லாமல் இங்கே ரெஸ்டாரண்ட் வேறு இருக்குது.
ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்குது பாருங்கள். அது எனக்கு தெரிஞ்சு இந்த எது மாடல்னால் இந்த பாலைவனத்தில் ஒரு கூடாரம் மாதிரி போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம் சார்.
வாங்க அப்படி தான் போய் பார்ப்போம். ரெஸ்டாரண்ட் வந்து அந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப சின்ன ரெஸ்டாரண்ட் நினைக்கிறேன். இன்னும் பெருசாக கூட இருக்கும்னு நான் பார்க்குறேன். நான் வந்து
உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன் சார். உள்ளே வந்து பஃபே எல்லாம் வச்சு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே சாப்பிட்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
உள்ளே இருக்குது. ஆமாம், ஓ இதெல்லாம் இருக்குது. ஆமாம், இந்த ரெஸ்டாரண்ட்டில் என்ன இது வந்து கேக்ஸு, ஆமாம் சாக்லேட் இந்த மாதிரியான இது இருக்குது.
ஆமாம் சார். ம் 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 ஏரியாவே பயங்கரமாக இருக்குது சார்.
ஓகே, ஏரியா பயங்கரமாக இருக்குது. ஒரு மாதிரி என்னென்னா மக்கள் வந்துறதும் வரதும் போகிறதுமாவே இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க பாருங்கள். வந்து பரபரப்பாகவே இருக்குது வந்து.
ம் ம்
நம்ம ஊருங்கள்லாம் வந்து ஒரு திருவிழா டைமில் எப்படி பார்ப்போமோ அது மாதிரி இந்த நாடே திருவிழா மாதிரி இருக்குது வந்து.
ம்
இப்போ வந்து
ஒரு இங்கே இருக்கும்போதே ஒரு ரிச்னஸ் ஃபீல் ஆகுது சார். அது
கண்டிப்பாக நீங்கள் அப்படியே கூட திரும்பி இப்படி பாருங்களேன், இந்த பக்கம் கூட ஒரு ரொட்டேட் பண்ணுங்க.
வா,
எப்படி இருக்கு பாருங்க.
அந்த இது அந்த ஜமக்காலம் மாதிரி ஏதோ போட்டிருக்காங்க, அது பயங்கரமாக இருக்குது.
ஜமக்காலம் அது வந்து என்ன பட்டு கம்பம். ஆமாம், வேறு லெவலில் இருக்குது.
ஆ
வந்து பல கண்ட்ரிலேருந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. வந்து பேர் தான் வந்து ஒரு அரபு நாடே கண்டி வானத்துக்கு கீழே உட்காந்து நட்சத்திரத்துக்கு கீழே உட்காந்து சாப்பிட்ற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இங்கே கொண்டு வந்திருக்காங்க.
ம் ம்.
ஆக்சுவலாக நம்ம சொன்னதான், ஒரு பாலைவனத்தில் ஒரு டென்ட்டு போட்டால் இல்லைன்னா பாலைவனத்தில் ஒரு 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 இடம் இருந்தால் எப்படி இருக்கும், குறிப்பாக அந்த ஸ்டார்ஸோடு இருக்கும் பொழுது இன்னும் சூப்பராக இருக்குது. வந்து இன்னும் பிரமாதமான ஒரு விஷயமா இருக்குது. வந்து ஒரு இது இப்போதைக்கு வந்து ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட். இங்கே வந்து ஒரு என்ன சொல்கிறது, சும்மா ஒரு கேக்கு இல்லை அது மாதிரிலாம் வந்து ஒரு சின்ன சின்ன ஐட்டம்ஸு, காஃபி இதெல்லாம் சாப்பிட்டு போகிற மாதிரியான ஒரு இடமா இருக்குது. வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற இடமாவும் இருக்குது. பட் மெயின் ரெஸ்டாரண்ட் இருக்குது, அது இன்னும் பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதுவே ஒரு பிரமிப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்குது. காரணம் என்னென்னா, வர அந்த சுற்றுலா பயணிகள் வந்து ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். உட்காந்து சாப்பிடும்போது அவங்க இருக்கிற இடம் வந்து ஒரு மாதிரியான ஒரு அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணுன்ட்டு தான் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. சூப்பர். அடுத்து ஒரு இடத்துக்கு போவாங்க.